ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kongu special Pallipalayam chicken recipe பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு வரமிளகாயை விதை நீக்கிட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு கறி மசாலா எதுவும் தேவையில்லை. இருக்கிற அந்த வரமிளகாயும் சின்ன வெங்காயம் தான் அதோட டேஸ்ட்டே. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. கால் கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அரை மூடி தேங்காயை நல்லா பத்தை போல் கீனி அதில் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு சிக்கன் பள்ளிப்பாளையம் ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி ட்ரையாக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.